ஹே காய்ஸ், நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது வாய்ஸ் ஆஃப் தமிழ். நான் உங்கள் புவி. நம்ம சேனலுக்கு நீங்கள் புதுசாக வந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி அந்த பெல் ஐக்கானை ஆன் பண்ணிக்கோங்க. எபிசோடோட ஸ்டார்டிங்லேயே ஹீரோவும் ஹீரோயினும் அந்த பார்க்கில் இருக்காங்க. இப்போ ஹீரோயின் எழுந்திருக்கும் போது தவறி ஹீரோ மேலே விழுந்துடுறாங்க. ஒரு வழியாக ஹீரோயின் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா ஹீரோவோட அசிஸ்டண்ட்டுக்கு ஃபோன் பண்ணி வர வச்சு அவர் கூட அமுச்சு வைக்கிறாங்க. அமுச்சு வச்சுட்டு இவங்க வீட்டுக்கு போகிறதுக்காக வரும்போது அந்த இலை உதிர் காலம் போல் அழகாக அந்த ரோட்டில் நடந்து வரும்போது இலையெல்லாம் உதிர்ந்துட்டு இருக்கு. அந்த மொமெண்ட்டை பார்த்து ஜாலியாக என்ஜாய் பண்ணிட்டு ஹீரோயின் நடந்து வர அதே ரோட்லேயே ஹீரோ கிராஸ் பண்ணி போறாரு. மறுநாள் காலையில ஹீரோ தூங்கி எழுந்த உடனே போதெல்லாம் தெளிஞ்ச உடனே என்னென்ன செட்டப் பண்ணாரு எல்லாத்தையும் யோசிச்சு பார்க்குறாரு. ஹீரோயின் கூட பேசினது, அவங்க கிட்ட விளையாடினது, ஹீரோயின் இவங்க மேலே விழுந்தது, இதெல்லாம் யோசிச்சு பார்த்துட்டு என்னடா சோளமுத்தா இப்படிலாம் பண்ணிட்டியே நீ அப்படின்னு யோசிச்சுட்டு ஃபீல் பண்ணிட்டு இருக்காரு. சீனை கட் பண்ணா இன்னொரு பக்கம் ஹீரோயின் என்ன பண்றாங்க, ஹீரோவை பார்க்கறதுக்கு தான் கிளம்பிட்டு இருக்காங்க. அவருடைய கோட்டை வாங்கி வாஷ் பண்ணி வச்சிருப்பாங்க இல்லையா, அதை எடுத்துட்டு போய் கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதே மாதிரி ஹீரோக்கும் மெசேஜ் பண்றாங்க. ஹீரோ ஆஃபீஸ் போயிட்டாரு. அந்த மெசேஜ் ரிசீவ் ஆன உடனே ஐயோ இங்கே வர போறாளாவா அப்படின்னு சொல்லிட்டு அதிர்ச்சியில இருக்காரு. நம்ம ஹீரோயின் கிளம்பி அந்த ஆஃபீஸ்க்கு போறாங்க. ஆஃபீஸ்க்கு போற வழியில என்ன ஆகுது அப்படின்னு பாத்தீங்கன்னா இன்னொரு ஹீரோ இருப்பாரு, லாயர். அவர் என்ன பண்றாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா ஹீரோயினை கூப்பிட்டுட்டு போறாரு. எதுக்காக கூட்டிட்டு போறாரு அப்படின்னா ஹீரோவை தள்ளி விட்டுட்டாங்க, அதுக்கப்புறம் போலியான மருந்தை சேல்ஸ் பண்ணிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க மேல கேஸ் இருக்கும், அதை பத்தி விசாரிக்கிறதுக்கு தான் கூட்டிட்டு போறாரு. ஆக்சுவலா என்ன ஒரு விஷயம் அப்படின்னு பாத்தீங்கன்னா ஹீரோயின் ஒரு பையனை சின்ன வயசுல இருந்து தேடிட்டு இருக்காளே, அந்த பையன் இவர் தான். அங்க போயிட்டு ஹென்வோ அப்படின்னு பேரை பார்த்த உடனே இவன் அவனா இருப்பானோன்னு ஹீரோயினுக்கு டவுட் வந்து அவங்கிட்ட எல்லா கேள்வியும் கேட்கறாங்க. உங்க வயசு என்ன, உங்க பேர் என்ன, உங்க முழு பேர் இதுதானா, உங்களுக்கு லாயர் ஆகணும்னு ஆசை இருந்ததா அப்படின்னு என்னென்னவோ கேட்கும் போது அதுக்கு அவர் என்ன சொல்றாரு அப்படின்னா இந்த கேள்வியெல்லாம் நான் உன்கிட்ட கேட்கணுமா, நீ என்கிட்ட கேட்கக்கூடாது, நான் தான் லாயர் அப்படின்னு சொன்னதும் சரிங்க சார் சரிங்க சார், லாஸ்டா உங்க வயசு மட்டும் சொல்லுங்களேன் ப்ளீஸ் ப்ளீஸ் அப்படின்னு கேட்டுட்டு இருக்கா. அங்க ஆஃபீஸ்ல இருக்க ஸ்டாஃப்லாம் என்னடா இவன் இந்த மாதிரி கேள்வி கேட்டுட்டு இருக்காளே அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மாதிரி அவளை பார்த்துட்டு இருக்காங்க. இங்க ஒரு பக்கம் மீட்டிங் போயிட்டு இருக்கா. சீனை கட் பண்ணா அங்க ஹீரோ இருக்காருல்ல, அங்க ஒரு பக்கம் மீட்டிங் போயிட்டு இருக்கு. பட் ஹீரோ மட்டும் என்ன பண்றாரு அப்படின்னா கான்சன்ட்ரேஷன் அங்கவே இல்லை, வேற எதையோ பண்ணிட்டு இருக்காரு. அந்த ஃபைல்லாம் கொடுத்துருப்பாங்க இல்லையா, அந்த ஃபைல்லாம் கிழிச்சு கிழிச்சு வச்சிருக்காரு. ஃபோன் எடுத்து அவரே ஆப்ரேட் பண்றாரு, அவரே தனியா பேசுறாரு, அவரே சிரிக்கிறாரு. அங்க இருக்க அவரோட அசிஸ்டன்ட் எல்லாம் சார் என்ன பண்ணிட்டு இருக்கீங்க, இங்க கவனிங்க கவனிங்கன்னு சொல்றாங்க. ஆனா அவரு கவனிக்கவே இல்லைங்க, லூசுத்தனமா என்னென்னவோ பண்ணிட்டு இருக்காரு. ஹீரோயின் அங்க வர மாதிரி ஒரு இல்யூஷன் அவருக்கு வருது. இன்னொரு பக்கம் பாத்தீங்கன்னா ஹீரோயின் அங்கெல்லாம் இல்ல, இங்க தான் இருக்கா, இந்த லாயர் கிட்ட தான் இருக்கா. அவர் என்ன பண்றாரு, விசிட்டிங் கார்டு கொடுத்து சரி அடுத்த டைம் வரும்போது இந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி அனுப்பிச்சு வைக்கிறாரு. ஹீரோயினும் வெளியில வராங்க. வெளியில வரும்போது அங்க மழை பெஞ்சிருக்கும் போல ஒரு பைக் வேகமா போன உடனே தண்ணி வந்து ஹீரோயின் மேல அடிக்க வருது. அதுக்குள்ள லாயர் என்ன பண்றாரு, அதாவது யங்ஹூ என்ன பண்றாரு அப்படின்னா அவ கொடுத்தா இல்லையா ஒரு சின்ன கொடை, அந்த கொடையை வச்சு அவ மேல தண்ணி அடிக்காம தடுக்கிறாரு. அவளும் thanks சொல்லிட்டு நேரா அவ ஒர்க் பண்ணாலே அந்த இடத்துக்கு போறான், அந்த ஆஃபீஸ்க்கு போறான். அங்க போய் பாத்தீங்கன்னா அவளுடைய வீடியோ எல்லாத்தையும் டெலீட் பண்ணிட்டு இருக்காங்க. இது வரைக்கும் அவன் எல்லா வீடியோவும் பண்ணிருப்பா இல்லையா, எல்லா வீடியோவும் டெலீட் பண்ணிட்டாங்க. எதுக்கு டெலீட் பண்ணிட்டீங்க அப்படின்னு கேட்கும்போது உன்னுடைய கான்ட்ராக்ட் முடிஞ்சு போச்சு, அதனால தான் டெலீட் பண்ணிட்டோம், வெளியில போ அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. இங்க பார்த்தல உன்னுடைய கான்ட்ராக்ட் டேட் 10 வரைக்கும் தான், இதுக்கப்புறம் எதுவுமே நீ எங்கள்கிட்ட கேள்வி கேட்கக்கூடாது, உன்னோட வீடியோ வச்சிருக்கிறதும் டெலீட் பண்றதும் எங்களோட விஷயம் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க.
இந்த விஷயம் நம்ம ஹீரோ கிட்ட ஹீரோட அசிஸ்டன்ட் போய் சொல்றாரு. இந்த மாதிரி அந்த பொண்ணோட கான்ட்ராக்ட் முடிஞ்சிருச்சா, அதனால அவளோட வீடியோலாம் டெலீட் பண்ணிட்டு அவளை அந்த கம்பெனிலேருந்து வெளியில அமுச்சிட்டாங்களா அப்படின்னு சொல்றாரு. ஹீரோயினும் போயிட்டு அங்கே போயிட்டு சண்டை போட்டுட்டு இருக்கா. ரொம்ப நேரமா வந்து கெஞ்சி கெஞ்சி கேட்டுட்டு இருக்கா, ஏன் இந்த மாதிரி பண்ணீங்க இந்த மாதிரி பண்ணீங்க அப்படின்னு சொல்லிட்டு. பட் யாருமே வந்து சரியான பதில் சொல்லலை. ரொம்ப மனசு கஷ்டத்துல இவ என்ன பண்றா, நேரம் எப்பயுமே அவளோட ஃப்ரெண்டை போய் தான் மீட் பண்ணுவா. அவளை போய் மீட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவளுடைய கடைக்கு போனா, பட் அந்த கடை மூடி இருக்குங்க. என்னாச்சுன்னு ஃப்ரெண்டுக்கு ஃபோன் பண்ணி கேட்டா அப்பாவோட பர்த்டே பார்ட்டியில இருக்கேன் அப்படின்னு சொல்றான். ஹீரோயின் என்னதான் சொல்ல வராங்கன்னு அவளால் கேட்க முடியல. சுத்தி எல்லாரும் சத்தம் போட்டுட்டு இருக்காங்க. என்னாச்சு சொல்லு சொல்லு அப்படின்னும் போது, ஒன்றும் இல்லை, அப்பாவுக்கு பர்த்டேன்னு மறந்துட்டேன், என்னோட விசேஷ கன்வெர்ட் பண்ணிடு அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோயின் அங்கவே உட்காந்துருக்கா கொஞ்ச நேரம் மனசு கஷ்டத்தோட. சரிடான்னு சொல்லிட்டு நேராக கிளம்பி எங்க போறா அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவளுடைய சொந்த ஊர், சின்ன வயசுல இருந்து வளர்ந்தா இல்லையா, அந்த சொந்த ஊருக்கே போறா. அங்க போய் பஸ் விட்டு இறங்கின உடனே அவ சின்ன வயசுல விளாண்ட அந்த மொமெண்ட் எல்லாம் ஞாபகம் வந்துட்டு வந்துட்டு போகுது. அது யார் கூட அப்படின்னு பாத்தீங்கன்னா, அந்த பையன் இருக்கான் இல்லையா, அவன் கூட ஜாலியாக அவன் விளையாடி இருக்காங்க, ஸ்நாக்ஸ் வாங்கி சாப்பிட்டுருக்காங்க, எல்லா மொமெண்ட்லயும் அவன் கூடவே இருந்திருக்கான். இப்போ அப்படியே பார்த்தீங்கன்னா மழை வர ஆரம்பிச்சிருது. வேகமாக ஓடி போறாங்க. அங்கே ஒரு டோர் மாதிரி இருக்குங்க. அந்த டோரை பார்த்து நின்னுறாங்க. இப்போதான் பாஸ்ட்ல என்ன நடந்தது அப்படின்னு காமிக்கிறாங்க. என்னாச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இவ சின்ன வயசுல இவளை யாரோ ஒருத்தவன் துரத்திட்டு வரான். அதனால இவன் என்ன பண்றா அப்படின்னு பாத்தீங்கன்னா, நேரா அந்த பையன் தங்கியிருந்த ரூமுக்கு போய் கதவை தட்டுறா. அந்த பையன் என்ன பண்றா, வெளியில யாரோ இருக்கிறத பார்த்துட்டு உடனே உள்ள வா அப்படின்னு சொல்லிட்டு அவளை உள்ள கூட்டிட்டு கதவை சாத்த வரான். பட் கதவை சாத்துறதுக்குள்ள யாருடைய கையை வந்து அந்த கதவை பிடிக்குது. இப்போ இவன் என்ன பண்றான் அப்படின்னா, அவனை தட்டி விட்டுட்டு இந்த குழந்தைய கூட்டு வந்து ஒரு பெட்டியில போட்டு அங்கவே இரு, வெளியில வரவே கூடாது, வெளியில என்ன நடந்தாலும் வெளியில வரக்கூடாதுன்னு சொல்றான். இப்போ வெளியில பாத்தீங்கன்னா அவன் கத்துற சத்தமும் அலற சத்தமும் கேக்குது. இதுதான் அவனை லாஸ்டா பார்த்த அந்த மொமெண்ட். அதுக்கப்புறம் அவனை பார்க்கவே இல்லை. அப்படியே சீனை கட் பண்ணி கரண்ட்ல நடக்கிறத காமிக்கிறாங்க. அந்த டோரை பார்த்துட்டு திரும்புறா. பின்னாடி பாத்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் ஹீரோ அவர் வந்து நிக்கிறாரு. நீங்க என்ன இங்க பண்றீங்க அப்படின்னு கேட்கும் போது, இங்கதான் என்னோட வீடு இருக்கு அப்படின்னு சொல்றாரு. இவ்வளோ காஸ்ட்லியான கோட்டை இந்த மாதிரி மழையில நனைய வச்சிட்டியம்மா அப்படின்னு சொல்லும் போது, நான் மழையில நனைய வைக்க எடுத்துட்டு வரல, காலையில உங்கள்கிட்ட குடிக்க நினைச்சேன், பட் கொடுக்க முடியல அப்படின்னு சொல்றான். சரிவா என்னோட வீட்டுக்கு போய் ஃப்ரெஷ்அப் ஆயிட்டு போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவரோட வீட்டுக்கு கூட்டு போறாரு. இன்னொரு பக்கம் ஹீரோயினோட ஃப்ரெண்டு இருக்கால, அவ என்ன பண்றா, இவளுக்கு ஃபோன் ட்ரை பண்ணி ட்ரை பண்ணி பார்த்துட்டு பட் ரீச் ஆகல போல இருக்கு. இப்போ ஹீரோட அசிஸ்டன்ட் இருப்பார்ல, அவர் என்ன பண்றாரு, ஹீரோவுக்கு கால் பண்ணி ஹீரோயின் உங்க கூட தான் இருக்காளா அப்படின்னு கேட்டுட்டு அவ ஆமா அங்கதான் இருக்கு அப்படின்னு கன்ஃபார்ம் பண்ண உடனே ஹீரோயினோட ஃப்ரெண்டு கிட்ட சொல்றாங்க. இப்பதான் அவளுக்கு நிம்மதியாவே ஆகுது. அதுக்கப்புறம் சரி ஓகே அவர் கூட இருந்தா ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்லிட்டு அவ கிளம்புறா. இப்போ என்ன பண்றா அப்படின்னா, இவங்கிட்ட நம்ம ஹோட்டலுக்கு போய் சாப்பிடலாமா அப்படின்ற மாதிரி கேட்டதும், இல்லை எனக்கு சாப்பாடு வேணாம் நான் கிளம்புறேன் அப்படின்ற மாதிரி அவன் சொல்றான். இந்த இடத்துல ஒரு குட்டி லவ் ஸ்டோரி ஓடுது. சீனை கட் பண்ணா ஹீரோயின் என்ன பண்றா, ஃபேஸ் வாஷ்லாம் பண்ணிட்டு அப்படியே ட்ரெஸ்லாம் சேஞ்ச் பண்ணிட்டு ஃப்ரெஷ்அப் ஆயிட்டு இருக்கா. ஃபேஸ் வாஷ் பண்ணிட்டு இருக்கும் போது மொபைலில் இருக்க கமெண்ட்ஸ்லாம் இருக்கும்ல, அதெல்லாம் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வச்சிருப்பா. அதெல்லாம் பார்த்து ஃபீல் பண்ணிட்டு இருக்கா. இவ வீடியோ பண்ணது, பசங்க அதை பார்த்து என்ஜாய் பண்ணது, நிறைய வீடியோஸ் சுட்டித்தனமா பண்ணியிருப்பா இல்லையா, அதெல்லாம் மிஸ் ஆயிடுச்சு, எல்லா வீடியோவும் போயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு அழுதுட்டு இருக்கா. இன்னொரு பக்கம் லாயர் இருக்கார் இல்லையா, செகண்ட் ஹீரோ, அவர் என்ன பண்றாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவரும் நம்ம ஹீரோயினோட வீடியோ இன்னும் அப்லோட் ஆகலையே அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துட்டு உட்காந்துருக்காரு.
இன்னொரு பக்கம் நம்ம ஃபர்ஸ்ட் ஹீரோ இருக்காரு ஜிவான், அவர் என்ன பண்றாரு அப்படின்னா அவரு ஹீரோயின் நினைச்சு வெளியில ஃபீல் பண்ணிட்டு இருக்காரு. உள்ள இருந்து ஹீரோயின் வெளியில வந்து சரி நான் கிளம்புறேன் அப்படின்னு சொல்லும் போது அவர் என்ன சொல்றாரு அப்படின்னா, வெளியில மழையா தான் இருக்கு, இப்போ நீ கிளம்புனா திரும்பவும் நனைஞ்சு போயிருவா, இங்கவே ரெஸ்ட் எடு, நாளைக்கு கிளம்பிடலாம், நான் கொஞ்சமா உனக்கு சமைச்சு கொடுக்குறேன் அப்படின்ற மாதிரி சொல்றாரு. சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ரெஸ்ட் எடுக்கும் போது இவர் போய் சமைக்க போயிடுறாரு. அதுக்குள்ள பாத்தீங்கன்னா கீழவே படுத்து தரையிலேயே படுத்து அவ தூங்கிடுறா. இவ தூங்குறத பார்த்த உடனே ஹீரோ என்ன பண்றாரு, சத்தமே இல்லாம ஸ்லிப்பர் சவுண்டு கூட கேட்காம கிட்ட வந்து அங்க இருக்க பெட்ஷீட் எடுத்து பொறுமையா அவளுக்கு போத்தி விடுறாரு. அவ்வளோ நல்லா ஆழ்ந்த தூக்கத்துல நல்லா தூங்கிட்டு இருக்கா. இன்னொரு பக்கம் லாயர் இருப்பார் இல்லையா, அவரோட அசிஸ்டன்ட் என்ன பண்றாரு அப்படின்னா ஹீரோயின் ஹீரோ கிட்ட கொடுத்த அந்த கொடையை எடுத்துட்டு போயிட்டு வெளியில போயிட்டு வந்திருக்காரு. அந்த கொடையை பார்த்த உடனே இவருக்கு பக்குன்னு ஆகுது, என்னடா இந்த கொடையை எடுத்துட்டு போயிட்டாரு அப்படின்னு. எடுத்துட்டு போனது மட்டும் இல்ல, அது ஒரு சின்ன பசங்க விளையாடுற மாதிரி அதை வச்சு குச்சி மாதிரி விளையாடிட்டு இருக்காரு. அந்த கொடையை எடுத்துட்டு வந்து வச்ச உடனே அந்த கொடை கீழே விழுந்துருது. அதெல்லாம் பார்த்த உடனே இவருக்கு செம கடுப்பாயி, நீங்க என்ன வேணா பண்ணுங்க, இந்த கொடையை மட்டும் எடுக்காதீங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த கொடையை பத்திரமா எடுத்துட்டு போய் வைக்கிறாரு. மறுநாள் காலையில அப்படியே ஹீரோயின் தூங்கி எழுந்தா பெட்ல படுத்திருக்காங்க. ட்ரெஸ் எல்லாம் வேற ட்ரெஸ் போட்டிருக்காங்க. எப்படா இந்த ட்ரெஸ் வந்துச்சு, எப்படா நம்ம இங்க வந்தோம் அப்படின்ட்டு ஆச்சரியத்துல எழுந்திருக்கிறாங்க. இன்னொரு பக்கம் பாத்தீங்கன்னா ஹீரோட அசிஸ்டன்ட்லாம் இருக்காங்கல்ல, அவங்களாம் எப்பயுமே ஹீரோக்கு சமைச்சு கொடுக்கறது அதான் அவங்க வேலை. அவங்க காலையில இருந்து தாறுமாறா நான்வெஜ் சமைக்கிறாங்க. அங்க ஒரு குட்டி நாய்க்குட்டி இருக்குங்க. அந்த நாய்க்குட்டிக்கு ட்ரெஸ்ஸை போட்டு அழகா வச்சிருக்காங்க. அப்படி சமைச்சிட்டு இருக்கும்போது அவங்களுக்குள்ளே ஒரு பேச்சு, இங்க ஒரு கெஸ்ட் வந்திருக்காங்கன்னா அவங்களுக்கும் சேர்த்து தான் நம்ம சமைக்கிறோமா அப்படின்னும் போது உனக்கு தெரியுமா அப்படின்னு கேட்கும் போது எனக்கு தெரியாது அப்படின்னு சொல்லிட்டு மாத்தி மாத்தி பேசிக்கிட்டு செமையா சமைச்சிட்டு இருக்காங்க. இந்த நேரம் பார்த்து ஹீரோயின் தூங்கி எழுந்து வெளியில வந்த உடனே நீ எப்படி உள்ள வந்தா, எப்படி நீ உள்ள வந்த அப்படின்னு சொல்லிட்டு அவள்கிட்ட சண்டைக்கு போறாங்க. ஆனா இவளை எப்படியாவது போலீஸை கம்ப்ளைண்ட் பண்ணும், போலீஸ்க்கு ஃபோன் பண்ணுங்கண்ணா அப்படி இப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது இந்த நேரம் பார்த்து ஹீரோ என்ட்ரி கொடுக்குறாருங்க. இவங்க சமைச்சு முடிச்சுட்டாங்க. என்ட்ரி கொடுத்த உடனே எல்லாரும் சாப்பிட உட்காருங்க அப்படின்னு அமைதியா சொல்றாரு. கூட இருக்க அசிஸ்டன்ட் ஒருத்தவன் என்ன பண்றான், நம்மளோட எதிரி கூட என்னால உட்காந்து சாப்பிட முடியாது சார் அப்படின்னும் போது சாப்பிட்டா சாப்பிட்றா, சாப்பிடலன்னா வெளில போடா அப்படின்ற மாதிரி சொல்றாரு. எல்லா தப்பும் இவ தான் பண்ணா, இவனாலதான் நம்ம ப்ராடக்ட் சேல் ஆகுறதே நின்று போச்சு, ஆனா இவ கூட உட்காந்து எப்படி சாப்பிட்றது அப்படின்ற மாதிரி கேட்கறான். ஆனா ஹீரோ என்ன பண்றாரு, ப்ரேயர் பண்ணிட்டு சாப்பிட ஆரம்பிங்க அப்படின்னு சொல்றாரு. அதே மாதிரி எல்லாரும் ப்ரேயர் பண்ணிட்டு சாப்பிட ஆரம்பிக்கிறாங்க. சாப்பிட்டு முடிச்ச உடனே எல்லாரும் என்ன பண்றாங்க, பாத்திரம் வாஷ் பண்றது, டேபிள் க்ளீன் பண்றது, அந்த மாதிரி எல்லா வேலையும் பார்த்துட்டு இருக்காங்க. இப்போ ஹீரோயின் பாத்திரம் எடுத்துட்டு போய் நான் வாஷ் பண்ணட்டுமா அப்படின்னு கேட்கும் போது அதெல்லாம் நாங்கள் பார்த்துக்கிறோம், உனக்கு இந்த வேலைலாம் கிடையாது அப்படின்னு சொல்றாங்க. இப்போ இன்னொருத்தவர் வந்து டேபிளை க்ளீன் பண்ணிட்டு இருக்காரு. அவர்கிட்ட போயிட்டு நான் ஏதாவது ஹெல்ப் பண்ணட்டுமா அப்படின்னு கேட்கும் போது டேபிளெல்லாம் நீ க்ளீன் பண்ண தேவையில்ல, அதெல்லாம் நான் ஆல்ரெடி க்ளீன் பண்ணி முடிச்சிட்டேன் அப்படின்னு சொல்றாங்க. எல்லாருமே வந்து இவளை அவாய்ட் பண்ற மாதிரியே பேசுறாங்க. யாருமே இவ கூட ஃப்ரெண்ட் ஆகிறதுக்கு பேசவே இல்லை, யாருக்குமே இவளை பிடிக்கவே இல்லை. சாப்பிட்டெல்லாம் முடிச்சுட்டு ஹீரோ என்ன பண்றாரு அப்படின்னா ஒரு கேஸ் விஷயமா ஒரு வீட்டுக்கு போய் பார்க்க போறாரு. அந்த வீட்டில் ஒரு பையனும் ஒரு பொண்ணும் இருக்காங்க. அந்த பொண்ணு ரொம்ப சின்ன பொண்ணு. அவங்களோட அண்ணன் மேலதான் அந்த கேஸ் இருக்கு. அவன் தான் திருடன் அப்படின்னு சொல்லிட்டு போர்ட்ரேட் பண்ணியிருக்காங்க. பட் அவன் திருடனா இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு கதைக்குள்ள போக போக தான் தெரியும். அந்த இடத்துக்கு தான் போறாரு, அந்த கேஸை விசாரிக்கிறதுக்கு தான் போறாரு. அது ஹீரோயினும் நான் கூட வரேன் அப்படின்னு சொல்லிட்டு அவரு கூட கிளம்பி போறாங்க.
நேராக காரில் ரெண்டு பேரும் அந்த வீட்டுக்கு போன உடனே அது கடற்கரை ஓரத்தில் ஒரு பெரிய வீடாக இருக்கு. ஓடு போட்ட வீடு தான், பார்க்கறதுக்கே சூப்பராக இருக்கு. ஹீரோ என்ன பண்றாரு அப்படின்னா ஹீரோயினை உள்ளவே இருக்க சொல்லிட்டு அவர் மட்டும் இறங்கி வெளியில போய் அந்த குழந்தைகிட்ட உங்க வீட்டை நான் சுத்தி பார்க்கணும் அப்படின்ற மாதிரி கேட்கறதுக்கு போறாரு. அதுக்குள்ள அந்த குழந்தை என்ன பண்றா, இங்க வராதீங்க வராதீங்க அப்படின்னு சொல்லிட்டு அங்க போகாம தடுத்து நிறுத்துறான். இதை பார்த்த ஹீரோயின் என்ன பண்றாங்க, வெளியில போய் அந்த குழந்தைகிட்ட கைண்ட்லயே அழகா பேசுறாங்க. பேசின உடனே அந்த குழந்தை என்ன பண்றா, உள்ள போறதுக்கு ஹலோ பண்றா. ஹீரோ போயிட்டு அதை எல்லாத்தையும் சுத்தி பாக்குறாரு. அந்த வீட்டுல என்ன நடக்குது, அந்த பையனோட டீட்டெயில்ஸ் எல்லாத்தையும் பார்த்துட்டு இருக்காரு. அவன் மேல திருட்டு கேஸ்ல தான் பிடிச்சிருப்பாங்க. ஆனா அவன் அந்த மாதிரி ஒரு பையனே கிடையாது, ரொம்ப நல்ல பையன். ஒரு தங்கச்சிக்கு ஒரு நல்ல அண்ணனா இருந்திருக்கான். அங்க இருக்க போட்டோஸ் எல்லாத்தையும் பார்க்கும்போது இந்த பையன் எப்படி திருடினா அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோவே யோசிக்கிறாரு. யோசிச்சுட்டு வெளியில வந்து பார்த்தா ஹீரோயினும் அந்த குழந்தையும் ஜாலியா அந்த பட்டத்தை வச்சு விளையாடிட்டு இருக்காங்க. அந்த பட்டத்துல சின்னதா ஒரு ஓட்டை இருக்கு. அந்த ஓட்டையில ஸ்டிக்கர்லாம் ஒட்டிட்டு அந்த கடற்கரை ஓரமா என்ன பண்றாங்க, ஹீரோயின் கொண்டு போயிட்டு அந்த பட்டத்தை விடுறதுக்கு ட்ரை பண்றாங்க. இதே மாதிரி ஹீரோயினும் அந்த குழந்தையும் ஜாலியா விளையாடிட்டு இருக்காங்க. இதை பார்த்து ஹீரோக்கு ரொம்ப ஹாப்பியா இருக்கு. என்னடா இவ சின்ன குழந்தை மாதிரி விளையாடுறாளே அப்படின்னு பார்த்துட்டு இருக்காரு. இந்த நேரம் பார்த்து ஒரு காரு லாங்ல இருந்து வருது. யார் கார் அப்படின்னு பாத்தீங்கன்னா அந்த லாயரோட கார் தான். அவரு இறங்கி வராரு, ஹீரோ அங்க போறாரு. இப்ப பாத்தீங்கன்னா ரெண்டு ஹீரோவும் அங்க இருக்காங்க. ஹீரோயின் கிட்ட வந்து நீங்க என்ன இங்க பண்றீங்க அப்படின்னு கேட்டதும் ஃபர்ஸ்ட் ஹீரோவும் ஹீரோயினை பார்க்க, செகண்ட் ஹீரோவும் ஹீரோயினை பார்க்க மூணு பேரும் அதிர்ச்சியில பார்த்துட்டு இருக்கு. அப்படியே இந்த எபிசோட முடிச்சிடுறாங்க. ஹே காய்ஸ், உங்ககிட்ட ஒரு கேள்வி. ஹீரோயினுக்கு இந்த ரெண்டு பேர்ல எந்த பேர் வந்து பர்ஃபெக்டா செட் ஆவாங்க அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்க. நெக்ஸ்ட் என்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு நாளைக்கு பார்க்கலாம். This is Bhuvi, then bye.